ஏலா அங்கிட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, ஏன் செல்லக்குட்டி டார்லிங் திருச்சி சாதனா. ஐயோ, அந்த செல்லக்குட்டி இன்னைக்கு ஒரு ஆப் டவுசரை போட்டுக்கிட்டு சும்மா திங்கு தக்கடி திங்கு தக்கடி ஆட்டத்தை பார்த்தா நண்பர்களே வேற லெவலில் இருக்குது. என் செல்லக்குட்டியை டான்ஸில் மிஞ்சதுக்கு இன்னொருத்தங்க பிறந்து தான் வரணும். அவள் அழகு என்ன, அவள் ட்ரெஸ் என்ன, அவள் டவுசர் என்ன, அவள் பனியன் என்ன, ஆஹாஹாஹாஹா, என்ன அழகு, என்ன அழகு, எப்படிப்பட்ட அழகு! இந்த அழகு எந்த உலகத்துலேயும் கிடையாது. என் சாமி, என் கடவுளே. அடா தூ, உன் மோர கட்டையில் கிழட்டு மூதேவி திருச்சி சாதனா. இப்படிலாம் நான் கொஞ்சித்தான் உன்னை வீடியோ போட நினைக்காத கிழட்டு மூதேவி. என்ன மூதேவி, வர வர உன் ட்ரெஸ்ஸு இப்படி குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஆ, உன் மனசில் நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? பெரிய உலக அழகி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிய. நீ வெறும் உள்ளூர் கிழவி தான். நீ என்ன தான் மேக்கப்பு போட்டுக்கிட்டு மினுக்கிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு டவுசரை போட்டுக்கிட்டு அலைஞ்சாலும் நீ ஒன்றும் பதினெட்டு வயசு குமரியில் ஆக முடியாது என் திருச்சி சாதனா. ஆ, அவன் உனக்கு இந்த டவுசர் எடுத்து கொடுக்காமல அந்த பேயை யாரும் எனக்கு தெரிஞ்சாகணும். இந்த காசு டியூமுன்னு ஒருத்தன் எடுத்து கொடுக்காம பாரு. முந்தானத்து என்னென்னா கருப்பு கலரோட பாவாடை சட்டை எடுத்து கொடுத்தவன் இன்றைக்கி என்னென்னா உனக்கு ஒரு ஆப்பு டவுசரையும் ஒரு பனின்னு எடுத்து கொடுத்துருக்கான் பாரு. அது எவன்னு எனக்கு தெரியணும். அவன் என் கையில் கிடச்சான்னு வச்சுக்கோயேன், நான் சொல்ல மாட்டேன் என்ன பண்ணுவேன்னு, செஞ்சிருவேன் அவனை மானங்கெட்ட பயலை. இல்லை எனக்கு தெரிஞ்சு இந்த மிச்சர் மாமா சின்னத்துறை மாமா எதுவும் பண்ணுதாரா? சின்னத்துறை மாமா இந்த மாதிரி போட்டால் ஆடு அப்படின்னு சொல்லுதாரா? ஆ, உன்னையெல்லாம் என்னத்தை சொல்ல, பெத்தாங்களா வேறு செஞ்சாங்களா? மானங்கெட்ட பய உள்ள கட்ட குடியை கெடுத்தவளை. இந்த மாதிரிலாம் வீடியோ போட்டு அசிங்கப்படுத்தாத. உனக்கு ரெண்டு பிள்ளைய வயசுக்கு வந்த ரெண்டு பிள்ளைகள் இருக்குது. அந்த பிள்ளைய இந்த வீடியோ பார்த்தா என்னை கெட்டு போகாமல் போவாதா? அந்த பிள்ளைகளை விடு. உன் வீடியோ பார்க்க சின்ன பிள்ளையில இந்த வீடியோ பார்த்து கெட்டு போகாமல் போகாத. கிழட்டு மூதேவியை திருச்சி சாதனா, ஒழுங்காக வீடியோ போடு. ஆக்கிட்ட கோலும் மண்டே பார்த்துக்கோ.